வீட்டுல பேச்சு துணைக்கு ஆள் இல்லாம தனியா இருக்கும் போதெல்லாம் வீட்டுக்காரர் ஞாபகம் தான் வருது. அவர் இருந்திருந்தாருன்னா நமக்கு பேச்சு துணைக்கு ஆள் இல்லாம இருந்திருக்குமா? என்ன பண்ணுது, எல்லாம் விதி. எது எது எந்த நேரத்துல நடக்கணுமோ அது அந்த நேரத்துல நடக்க தான் செய்யும். நம்ம தான் மனசை தேத்திக்கிடணும். அவர் மட்டும் இருந்திருந்தாருன்னா நம்மளை இப்படி தனியா புலம் போட்டிருப்பாரா? கோயில் குளம்னு எங்கேயாவது கூட்டிட்டு போயிருப்பாரா மனுஷன்? இந்த மருமவ இருந்த வேற சண்டை போட்டாலும் பேச்சு துணைக்கு ஒரு ஆள் கூட இருக்கும். சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு வாரேன்னு சொன்னவா இன்னும் ஆளை காணல. எவ்வளவு நேரம் தான் இந்த சூப்பர் மார்க்கெட்டே சுத்தி சுத்தி வருவானே தெரியல. நம்மளை இப்படி வீட்டுல ஒத்தையில போட்டுட்டு அவ மட்டும் நல்லா சுத்திட்டு தெரியா. நம்மள இந்த கோயில் குளனி பக்கத்துல எங்கேயாவது போக விடுவாளா? நம்ம போறதுக்கு முன்னாடி அவ முந்திட்டு போயிடுறா. இந்த வீட்டையே காவல் காத்து காத்தே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும் போல. வயசாயிட்டாலே இப்படிதான், ஒரு இடத்துக்கும் போக விடாம வீட்டுல போட்டு கொலையா கொல்லுதாவ. சே, வர வர நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகனே தெரிய மாட்டேங்குவே. இதுல இந்த நாய் வேற ஒண்ணு கிடக்கும், அதாவது துணைக்கு இருக்கோன்னு பார்த்தா அதையும் இன்னைக்கு நீ பார்த்து காணல. அது எங்க பொறுக்கி தின்னதுக்கு போயிருக்கோம்.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டே உலகம் புரிஞ்சுக்கிட்டே கண்மணி என் கண்மணி, ஏது பந்த பாசம் எல்லாம் வெளி வேஷம்.
என்ன இவன் நாலு கால் வாச்சல்ல வரா? ஏண்டாலே உங்க அப்புறம் மாதிரியே நீனம் பண்றியல, குடிச்சு குடிச்சு உடம்பெல்லாம் நாசமா போ. ஏன்டா இப்படி தினமும் குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுக்கிறியோ? ஒரு வேலை வெட்டி எடுக்க போலாம்ல.
அம்மா, என்ன பெத்த தாயே வணக்கம்.
ஆமா, இப்ப வணக்கத்துக்கு ஒண்ணு குறை இல்ல. பெரிய ஏதோ எலெக்ஷன்ல நிக்க மாதிரி வணக்கம் போட்டு கிடக்கான்.
ஏமா, என்ன பெத்த தாய்க்கு ஒரு வணக்கம் போடுறது கூட எனக்கு உரிமை இல்லையா?
லே முனை, ஏம்பல இப்படி தினமும் குடிச்சு குடிச்சிட்டு வந்து உடம்ப வீணாக்கிட்டு இருக்கா? ஒரு வேலை வெட்டி எடுக்க போலாம்ல. தினமும் காலையில வேலைக்கு போற மாதிரி கிளம்பி போறா, வரும்போது இப்படி குடிச்சிட்டு நாலு காலைல வரா. இப்படி எல்லாம் நீ இருந்தீங்கன்னா உன் பொண்டாட்டி உன்னை எப்படி மதிப்பா?
என்ன பெத்த தாயே என்ன மன்னிச்சிருமா, என்ன மன்னிச்சிரு. நானும் தினமும் காலையில என்னைக்காவது எவனாவது நம்மள வேலையை கூட்டிட்டு போவான்னு தான் போறேன். அங்க போய் பார்த்தா இன்னைக்கு வேலை இல்லை, நாளைக்கு பார்க்கலான்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கானுவ. டெய்லி இதே வேலையா போச்சு. அந்த வருத்தத்திலேயே நான் குடிச்சிட்டு வரேம்மா. நான் என்னம்மா பண்ணுவேன்?
ஏம்பல ஊர்ல உள்ளவனுக்கு எல்லாருக்கும் வேலை இருக்கதானே செய்யும், உனக்கு மட்டும் தான் வேலையே கிடைக்க மாட்டேங்குது ஒரு நாளும்.
நான் என்னம்மா பண்ணது? என் தகுதிக்கேற்ற மாதிரி வேலை கிடைக்கணும்ல, கிடைச்சதுன்னு போக முடியும்.
ஆமா, இவர் அப்படியே கலெக்டர் படிப்பு படிச்சிருக்காரு, இவருக்கு ஏத்த வேலை வரது வரைக்கும் காவல் இருக்காரு. காவல் போறது கையாள் வேலைக்கு, இதுல தகுதிக்கு ஏத்த வேலைக்கு போறாரா? தகுதிக்கு ஏத்த வேலைக்கு கிடைச்ச வேலையை எவனாவது கூப்பிட்டானா போறதுக்கு இல்லாம இங்க வந்து வேலை செய்யாம கிடந்து சாக்கு புக்கு கிடக்கிற பாரு. குடிக்கிற பையில குடிக்கிற பையில, நம்ம குடும்ப மானத்தை வாங்குறதுக்குனே வியாபாரத்துல வந்து பிறந்திருக்கிறீங்களா நீ? லே, பொண்ணு கிடைக்காம உன்னைய நல்லவே நல்லவேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்துல இருந்து பொண்ணு கட்டி வச்சா அந்த பிள்ளைய வச்சுட்டு ஒழுங்கா கஞ்சி ஊத்த தெரியவாளா உனக்கு? அவ வந்து பார்த்தானா என்னெல்லாம் நினைப்பாவா? உன்னால என்னையும் சேர்த்துல தினமும் யாசிட்டே கிடக்கா. இந்த வயசான காலத்துல உன்னால நான் அவள்கிட்டலாம் கிடந்து பேச்சு வாங்கிட்டு கிடக்க வேண்டியதா இருக்கு. ஏம்பல இப்படி எல்லாம் செஞ்சுட்டு கிடக்கா?
அவளை பத்தி மட்டும் என்கிட்ட பேசாத. அவளை போய் எனக்கு கட்டி வச்சிருக்கிறிய, ஒன்னிய முதல்ல அடி விழுக்கணும்.
ஆமல, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு உன் கையால அடி வாங்க வேண்டியதான் பாக்கி. ஒரு இடத்துல ஒழுங்கா நிக்க முடியுமா? குடிச்சிட்டு கிடந்து நிக்க முடியாம அல்லாடிட்டு கிடக்குறீங்களா நீ? இந்த இடவுல கண்ணுக்கு கண்ணாடி வர முதல்ல கண்ணாடியே கிடக்கல. எலும்புல முதல்ல எலும்புல தினமும் இப்படி குடிச்சிட்டு வந்தே உன் கூட ராமாயணம் பாட வேண்டியதா இருக்கு.
எழும்ப முடிஞ்சா நான் என்ன எழும்ப மாட்டேனே சொல்லுங்க. நானும் ரொம்ப நேரமே எழும்பி நிக்க தான் பாத்துட்டு இருக்கேன்.
குடிகார பையில குடிகார பையில, இப்படி எலும்பு நிக்க முடியாத அளவுக்கால குடிச்சிட்டு வருவானே. நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு.
ஓ, இருக்கா?
குடும்ப கௌரவத்தை குழி தோண்டி புதைக்கினே இருக்கல நீ. இந்த நேரம் பார்த்து மருமவ வெளியில எல்லாம் போயிருக்கா. அவ இருந்தாலாவது கைத்தாங்களா பிடிச்சு உள்ளாவது கொண்டு போய் படுக்க வைப்பா. வயசான காலத்துல இந்த கிளவி போட்டு இப்படி படாத பாடுபடுத்துறேல நீ. எலும்புல எலும்புல அப்படியே கையை பிடிச்சு எலும்புல. உங்க அப்பனும் உங்க தாத்தனும் குடிச்சு குடிச்சே குடும்பத்தை நாசம் பண்ணாங்க. நீயும் அதே வரிசையில இப்ப வந்திருக்கல.
அந்த அளவுக்கு நீங்க அப்பனை டார்ச்சர் பண்ணிருக்க. உன் டார்ச்சர் தாங்க முடியாம தான் தினமும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்திருக்காரு.
ஆமல, உங்க அப்பனை தினமும் டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணியே நான் குடிக்க வச்சிட்டேன். உங்க அப்பன் குடிச்சிட்டு வந்து தினமும் என்னைய பண்ண டார்ச்சர் இருக்கே, அதெல்லாம் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? சரி சரி, அதெல்லாம் போட்டு ஒழுங்கா பிடிச்சிட்டு வாடா, வீட்டுக்குள்ள போவோம். ஐயோ படுபாவி பையன் கீழே தள்ளி விட்டுட்டானே. வயசான காலத்துல இவன் கூட கடந்து மாரடிக்க வேண்டியதா இருக்கே கடவுளே.
ஏம்மா என்னம்மா நீ இப்படி போய் கீழே விழுந்து கிடக்கா? நான் குடிச்சிருக்கேன்னா நீ குடிச்சிருக்கிறியா?
ஆமல, ஒன்னிய பிள்ளைய பத்ததுக்கு நானும் போய் குடிக்க தான் செய்யணும். கீழே தள்ளி விட்டுட்டு பேசலாம் பேச்சு, கையை பிடிச்சு தூக்கல முதல்ல.
இந்தாம்மா என் கையை பிடிச்சிக்க, நான் உன்னை தூக்கி விடுங்க.
ஐயோ இந்த பயலோடி கிடந்து தூக்கி விடன்னு இப்படி கீழே தள்ளி விட்டுட்டானே. ஐயோ அத்தே என்னாச்சு? மருமகளே வந்துட்டியா? இந்த படுபாவி பையன் இருந்து என்னைய காப்பாத்து மருமகளே, என்னைய காப்பாத்து. அப்படியே கைத்தாங்களா தூக்கி விடு மருமகளே என்னைய. எந்திரிங்க அத்தை, எந்திரிங்க.
அடியே நெட்டவள்ளி, புருஷன் எங்க விழுந்து கிடக்கான புருஷனை தூக்கி விடன்னு பாக்கலாமா, அந்த கிளவிய போட்டு தூக்கி விட்டுட்டு கிடக்கா.
எங்க என்னாச்சுங்க? முதல்ல எந்திரிங்க நீங்க. எங்க என்னாச்சுங்க? எதுக்கு இப்போ ரெண்டு பேரும் வீட்டு வாசல்ல இப்படி விழுந்து கிடக்குறீங்க?
அதுவா நெட்டவள்ளி, நான் அங்கிருந்து வந்துட்டு இருக்கும்போது எங்க அம்மா அப்படியே வீட்டு வாசல்ல கீழே விழுந்து கிடந்தாவ. ஐயோ என்னாச்சேன்னு பதறி போய் அவியல மெதுவா கைத்தாங்கலா தூக்கி விட்டா என்னையே இழுத்து கீழே தள்ளி விட்டாவ.
என்னங்க உங்களுக்கு ஒன்றும் அடிக்கடி படலல்ல? என்னங்க நீங்க பார்த்து தூக்கப்படாதா? எனக்கு இருக்கதே நீங்க மட்டும் தான். நீங்களும் கைகளை உடைச்சு கிடந்தானா என்னைய யாரும் பார்த்துக்கிடுவா? ஏத்தே வயசான காலத்துல நீங்க வீட்டுக்குள்ள இருக்க வேண்டியதானே? எதுக்கு இப்படி தேவையில்லாம வெளியில வந்து கிடந்து கீழே விழுந்து கிடக்குறீங்க? நீங்க விழுந்தது மட்டும் இல்லாம உங்க மோனையும் சேர்த்து கீழே தள்ளி போட்டு அடி வாங்க வச்சிருக்கிறீங்க.
வீட்டுல இருன்னு சொன்னா கேக்குறியாமா, இப்படி வெளியில வந்து கிடந்து கீழே விழுந்து கிடக்கா. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா யாருமா பாக்குறது?
அடிபட்டு ஒரேடியா போய் சேர்ந்தா பரவாயில்ல, கை கால் விழுங்காம கிடந்தீங்கன்னா யார் உங்களை வச்சு கஞ்சி ஊத்துது?
என்ன நெட்டவள்ளி, அம்மாவை இப்படி எல்லாம் பேசாத. அம்மாவும் உன்னை மாதிரி ஒரு பெண் தானே.
யாரு நானா? ஓஹோ, நான் ஒரு பொண்ணுன்னு இப்பதான் உனக்கு தெரியுமா? ஆனாலும் மோனே, நடிப்புல நீ ஆஸ்கார் அவார்டே வாங்கிருவ போலல. பொண்டாட்டிய பார்த்தோன்னா என்ன மாதிரியா நடிக்க நீ? சரி சரி வாங்க, ரெண்டு பேரும் உள்ள போய் பேசலாம். தெலுங்கு நின்னு பேசினா ஊரே நம்மளதான் பார்த்துட்டு கிடக்கு.
ஆமா நெட்டவள்ளி, வா உள்ள போவோம்.
ஆமா என்ன பிராந்தி வாடை வேற வருது? யோ உண்மை சொல்லியா, குடிச்சிட்டு வந்திருக்கிறியா?
என்னம்மா நீ என்ன போய் சந்தேகப்பட்டுட்டு இருக்கா? உன்னிட்ட தான் நான் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன்ல.
புறம் இந்த வாடை எங்க இருந்தாங்க வரும்?
இப்போதான் எனக்கு எல்லாமே புரியும். அன்னைக்கு நான் குடிக்க கூடாதுன்னு ஒரு பாட்டில வாங்கி உள்ள ஒளிச்சு வச்சிடலாம். ஏதோ ஒரு பாட்டில கொஞ்சம் போல தண்ணி ஊத்தி எங்க அம்மா அப்பப்போ குடிச்சிட்டே இருந்துச்சு. இந்த கிழவிதான் அப்ப குடிச்சிருக்குன்னு நினைக்கேன்.
ஏண்டா கடைசியில என்னைய குடிக்காதேன்னு சொல்லிட்டு இருக்கா?
நீ வேணா எங்க அம்மா போய் நல்லா மனத்தி பாரு நெட்டவள்ளி.
ஏண்டி அவன் என்ன புத்தி கட்டத்தனமா என்னத்த சொல்லிட்டு கிடக்கானா, நீ எங்க வந்து மடக்கிட்டு கிடக்கா? முதல்ல அவனை போய் மடக்கி பாருடி. ஏங்க உண்மையை சொல்லுங்க, ரெண்டு பேர் மேலேயும் தான் வாடை வருவு.
அதுவா நெட்டவள்ளி, எங்க அம்மா இப்ப கீழே விழுந்து கிடந்தாவல்ல, அவியில தூக்குனம்ல, அவிய என் மேல வாந்தி எடுத்துட்டாவ. அதான் என் மேலயே அந்த ஸ்மெல் அப்படியே இருக்கு.
ஏத்தே, உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? என் புருஷனை இப்படி நான் அடிச்சு வச்சிருக்கியா? வயசான காலத்துல நீங்க செய்யக்கூடிய வேலையே இது. நீங்க எல்லாம் இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷனி வெளியில சொல்லிட்டு தெரியாங்க. உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன், எல்லா மரியாதையும் கெடுத்துட்டீங்களே.
அதானே, உனக்கு இந்த வயசுல குடி தேவையா?
ஏங்க, இதுக்கு மேல இவிய நம்ம வீட்டுல இருந்தாவ நான் வீட்டை விட்டு வெளியில போயிருவேன். ஒழுங்கு மரியாதையை நாளைக்கே கூட்டிட்டு போய் உங்க தங்கச்சி வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்க.
சரிம்மா சரிம்மா, நான் நாளைக்கே கொண்டு போய் தங்கச்சி வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். நீ கோவப்படாத, நீ உள்ள போ.
வரும்போது அந்த பிக்ஷாபுரம் சேர்த்து எடுத்துட்டு வந்துருங்க. அடப்பாவி, கடைசியில நம்மள குடிகாரி ஆக்கிட்டு போயிட்டானே.